Prabanja Sakthi T V.
Video twenty eight. கடமை மாத இதழ் ஏப்ரல் இரண்டாயிரத்து ஐந்து. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி, State of happiness, man can use money to lead a secure and happy life. When the acquisition of wealth becomes an obsession, it becomes a source of misery.
நாம் எதற்காக சொத்து சேர்க்கிறோம் என்று யோசித்து கொண்டு சேர்த்திருந்தால் அளவுக்கு மீறி சொத்து சேர்த்து அவதிப்படும் நிலை சிலருக்கு வந்திருக்காது.
செய்தி, Sania scales another peak. The charismatic eighteen-year-old Sania Mirza became the first Indian woman to win a W T A tournament.
ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பதாக சொன்னார்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற்ற பெண்கள் ஆண்களுக்கு பின்னால் ஏன் நிற்க வேண்டும்? ஆண்களுக்கு சமமாக நிற்கட்டும்.
செய்தி, Charles to wed Camilla in April. Prince Charles, fifty-six, and his companion Camilla Parker Bowles, fifty-seven, will marry on April eighth, two thousand five. The Prime Minister, Tony Blair, sent his cabinet's good wishes to the couple.
சமூகத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் வயதாகிவிட்டது என்று சொல்லி ஒழுக்கமில்லாமல் வாழ்வதை நிறுத்திவிட்டு இளவரசர் சார்லஸ் கமீலா ஜோடியை பின்பற்றி திருமணம் செய்து கொண்டு வாழ்வது நல்லது.
செய்தி, fares, freight spared, a slew of concessions to railway budget two thousand five to six, no increase in passenger fares, no across-the-board increase in freight rates, no increase in parcel rates, forty-six new trains to be introduced in two thousand five to six. Extension of twenty-eight new trains, increase in frequency of ten trains, booking of tickets from landline phones soon, seventy-five percent concession in second-class fares to government rural school students once a year for study tour, seventy-five percent concession in second-class fares to girls from rural areas appearing for exams such as medical and engineering, fifty percent concession in second class to farmers and milk producers traveling for training, full concession in second class to unemployed youth appearing for government jobs.
ஓட்டு போட்டு பதவியில் அமர்த்திய நடுத்தர ஏழை எளிய மக்களை மறக்காத லாலு பிரசாத் யாதவ் போன்ற அமைச்சர்கள்தான் நாட்டுக்கு தேவை.
Seidi, Congress disowns Elangovan's statement. The Congress disassociated itself from the reported remarks of the Union Minister, E V K S Elangovan, demanding that a coalition government be formed in Tamil Nadu, in which the party must have a share in power after the next assembly election.
Elangovan ஆழம் பார்த்ததும் சரிதான். ஆழம் அதிகம் என்று தெரிந்தவுடன் காங்கிரஸ் மேலிடம் காலை எடுத்துக்கொண்டதும் சரிதான்.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு. குறள்: விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்று ஆங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. பொருள்: வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது.
திருவள்ளுவர் காலத்தில் தமிழ் மக்கள் ஆற்று நீரை விட மழை நீரைத்தான் அதிகம் நம்பி வாழ்ந்திருக்கிறார்கள். மழை நீரை வைத்துத்தான் புல் கூட முளைத்திருக்கிறது. அதனால்தான் கடவுள் வாழ்த்து பாடியவுடன் வள்ளுவர் மழையின் அவசியத்தை உணர்த்தியிருக்கிறார். கடவுளை வணங்காதவர்கள் மழையையாவது வணங்கட்டும்.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் சிறப்புகள். ஐயர் வந்து மந்திரம் சொன்னால் திருட்டு கல்யாணம் கூட ஆயிரங்காலத்து பயிராகிவிடும். ஏன் இப்படி? ஐயர் சொல்லும் சமஸ்கிருத ஸ்லோகங்களுக்கு அவ்வளவு ஆற்றல் இருப்பதாக ஆரிய இனத்தைச் சேராத மக்களும் நம்புகிறார்கள். சமஸ்கிருதம் இந்து மத கடவுள்கள் பேசும் மொழி. இந்து மத கடவுள்கள் புரிந்து கொள்ளும் ஒரே மொழியும் சமஸ்கிருதம்தான்.
பைபிளை எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்த்ததால் கிறிஸ்தவர்கள் கடவுளை நினைத்து பயப்படுவதில்லை. ஆனால் சமஸ்கிருதம் என்ற கடவுள் மொழி தெரியாததால் இந்துக்கள் கடவுளை நினைத்து பயப்படுகிறார்கள். அந்த கடவுள் மொழி தெரிந்த பிராமணர்களை பார்த்தும் பயப்படுகிறார்கள். ஒரு மொழியை வைத்துக்கொண்டு கடவுள் பயத்தை உண்டாக்கி கோடிக்கணக்கான மக்களை ஒழுக்கத்தோடு வாழ வைக்கும் ஆரிய பிராமணர்கள் பாராட்டுக்குரியவர்கள்.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மொஹஞ்சதாரா நகரத்தில் தானிய களஞ்சியமும் நகர நிர்வாக அதிகாரிகள் கூடும் கட்டடமும் இருந்தது அகழ்வாராய்ச்சி நிபுணர்களை வியக்க வைத்துள்ளது. மக்களுக்கு தண்ணீர் விநியோகிக்க பொது கிணறுகள், குப்பை கொட்டுவதற்கான தொட்டிகள், தெருவிளக்குகள் அமைத்து அவற்றை பராமரித்து உள்ளாட்சி சிறப்புடன் செயல்பட்டது. சிந்து சமவெளி திராவிடர்கள் மிகவும் உல்லாசமாக வாழ்ந்ததற்கு ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. அன்றாட உணவில் மாட்டு இறைச்சி, ஆட்டுக்கறி, பன்றி இறைச்சி, மீன், தானிய வகைகள், காய்கறிகள், பழங்கள் மற்றும் பால் சேர்த்து கொள்ளப்பட்டன. நூலாடை நெய்வதற்கான தக்கிடி, கட்டுத்தறி போன்ற கருவிகள் காணப்படுவதால் அக்கால திராவிடர்கள் பருத்தி ஆடைகளை நெய்து உடுத்தினார்கள் என்ற உண்மை புலப்படுகிறது. ஆண்கள் இடது தோளில் சால்வையும் இடுப்பில் வேட்டியும் அணிந்திருந்தனர்.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி பூமியாக கடலின் அடித்தளமாக காட்சியளிக்கும் பிளேட்டுகளில் மாறாத கன்சர்வேட்டிவ் பிளேட்டுகள் நகரும் போது ஒன்றோடு ஒன்று உரசி பூகம்பங்கள் உருவாகின்றன. பாறைகள் பக்கவாட்டில் வரக்கூடிய அழுத்தத்தால் மடிப்பு மலைகளாக உருமாறுகின்றன. பிளேட்டுகள் ஒன்றோடு ஒன்று மோதும் போது அழுத்தம் அதிகமாகி மலைகளின் உயரம் அதிகமாகின்றது.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. Possessive case is formed by adding apostrophe even to a noun representing living persons. Example, Pakistan's cricket team. Possessive phrases can be formed with nouns denoting time, a week's delay. The possessive case symbol apostrophe can follow a proper noun denoting a place or a word showing relationship. I am studying at Stella Maris. That car is my father's. Be a man of quotations. Take up one idea. Make that one idea your life. Think of it. Dream of it. Live on that idea. Let the brain, muscles, every part of your body be full of that idea and just leave every other idea alone. This is the way to success. Winners are too busy to be sad, too optimistic to be doubtful, and too determined to be defeated.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். சே சே இருந்து ஃப்ரம், பி பி உம் ஆல்சோ, உட்னா உட்னா எழுதல், பைட்னா பைட்னா உட்காருதல், சல்னா சல்னா நடத்தல். வாக்கியம் உச்சரிப்பு பொருள். My கர் சே ஆத்தா ஹூம், my கர் சே ஆத்தா ஹூம், நான் வீட்டிலிருந்து வருகிறேன். தும்பி ஆத்தே ஹோ, தும்பி ஆத்தே ஹோ, நீயும் வருகிறாயா? वो बैठकर क्या करता है, वो बैठकर क्या करता है, அவன் உட்கார்ந்து என்ன செய்கிறான்? வினோத் உட்கர் சல்தா ஹை, வினோத் உட்கர் சல்தா ஹை, வினோத் எழுந்து நடக்கிறான். ஆப் भी மும்பை சே ஆத்தே ஹை, ஆப் भी மும்பை சே ஆத்தே ஹை, நீங்களும் மும்பையிலிருந்து வருகிறீர்களா?
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனம் குடிமக்களுக்கு வழங்கியுள்ள உரிமைகள் அனைத்தும் சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டே செல்லுபடியாகும். இந்தியாவின் இறையாண்மை, ஒருமைப்பாடு, அயல் நாடுகளுடன் உள்ள உறவு, பொதுமக்களின் நலன், பழங்குடியின மக்களின் நலன், பண்பாடு, நீதிமன்றங்களின் கௌரவம், பொது இடங்களில் அமைதி, கட்டுப்பாடு ஆகியவற்றிற்கு குந்தகம் ஏற்படும் வகையில் அடிப்படை உரிமைகளை எவரும் பயன்படுத்த முடியாது. இந்த நோக்கத்துடன் அரசாங்கம் இயற்றக்கூடிய தடுப்புச் சட்டங்களை அடிப்படை உரிமைகளை காரணம் காட்டி யாரும் முடக்க முடியாது. அடிப்படை உரிமைகளை பயன்படுத்தி தனிநபர் நடத்தும் தொழிலை அரசாங்கமே எடுத்துச் செய்வதற்கு சட்டப்படி உரிமை உண்டு.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
நான்கு பேர் உன்னை பற்றி பேசினால் அவர்களில் ஒருவன் முட்டாள் என்றும் பைத்தியக்காரன் என்றும் உனக்கு பட்டம் சூட்டி மகிழ்வான். அதை பற்றி கவலைப்படாதே. ஆனால் நான்கு பேரும் அப்படி சொல்லாமல் பார்த்துக்கொள்.
அடுத்த தலைப்பு காதல் குறிப்புகள்.
குரேஷியா ஒரு விலைமகள் என்பது என் நண்பர்களும் நானும் அறிந்த உண்மை. ஆனால் விலைமகளுக்கும் காதல் உணர்வு உண்டு என்ற நம்பிக்கை எனக்கு அழுத்தமாக இருந்தது. அவள் என் காதலை மதித்து விரும்பி நடந்ததும் உண்மைதான். உங்களிடம் பேச ஆசையாக இருக்கிறது என்று நான் சொன்னதை காரணமாக வைத்துக்கொண்டு அவள் மாமாவிடம் சொல்லி என்னை அடிக்கச் சொன்னது எனக்குள் பூகம்பத்தை உருவாக்கியது. அடி வாங்கியதால் நான் அவமானம் அடைந்தேன் என்று மற்றவர்கள் நினைத்தார்கள். எனக்கு சமாதானம் சொன்னார்கள். வேறு சிலர் அறிவுரையும் சொன்னார்கள். என்னை அடித்தவர் மீது எனக்கு கோபமோ வெறுப்போ வரவில்லை. சில நாட்கள் கழித்து அவர் சிரித்த முகத்தோடு என்னிடம் தீப்பெட்டி வாங்கி சிகரெட் பற்ற வைத்தது அதற்கு சாட்சி. ஆனால் குரேஷியா மீது எனக்கு ஏற்பட்ட கோபம் எரிமலையை விட பயங்கரமானது. அவள் காதலிப்பது போல் நடித்திருந்தால் அது எனக்கு மிகப்பெரிய குற்றமாக தோன்றியது. ஒருவேளை காதலித்துவிட்டு அதை மறைத்திருந்தால் அது அதைவிட பெரிய குற்றம். எந்த வகையில் பார்த்தாலும் குரேஷியா என் பார்வையில் குற்றவாளிதான். அவள் செய்த குற்றம் என்னை பாதித்து விட்டதால் அவளை தண்டிப்பது என்று முடிவு செய்தேன். எப்படி தண்டிப்பது? குரேஷியா, நீ துடிதுடித்து என்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஒரு பேப்பரில் பத்து தடவை எழுதினேன். கொஞ்சம் தண்டனை கொடுத்தது போல் மனதுக்கு நிம்மதி கிடைத்தது. ஒரு குண்டூசியால் அந்த எழுத்துக்களின் மேல் குத்தி ஓட்டை போட்டு கொண்டே வந்தேன். தினமும் செய்தேன். மூன்று ஆண்டுகள் செய்தேன். ஒரு நாள் திடீரென்று இதை செய்ய வேண்டாம் என்று தோன்றியது. மனதிலே குரேஷியா மீது இருந்த வெறுப்பு, கோபம் முற்றிலும் மறைந்து விட்டது. குரேஷியாவின் தண்டனை காலம் முடிந்துவிட்டது. தண்டனையை நிறுத்திவிட்டேன். குரேஷியாவின் மனமும் அதனால் உடம்பும் அடைந்த வேதனையை நான் நேரில் பார்த்தேன். அதற்காக இரக்கப்படவில்லை. யாரையும் காதலிப்பது போல் நடிக்காதீர்கள். மனதிற்குள் காதலை வைத்துக்கொண்டு இல்லாதது போல் மறைக்காதீர்கள். அப்படி செய்தால் குரேஷியாவுக்கு ஏற்பட்ட கதிதான் உங்களுக்கும் ஏற்படும்.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
இலக்கியம். ஆர்வத்தால், ஈடுபாட்டால் பலர் இலக்கியம் படிக்கின்றனர். அவர்களில் பெரும்பான்மையோர் ஏதாவது தொழிலை தேடிக்கொண்டு அந்த தொழிலில் தங்கள் கவனத்தை செலுத்தி வாழ்க்கையை ஓட்டுகின்றனர். அவ்வப்போது தாங்கள் படித்த கவிதைகளை, வசனங்களை, வாக்கியங்களை கூறி இலக்கியத்தை படித்த பயனை அடைந்து திருப்தி காண்கிறார்கள். ஐந்து சதவீதம் பேர் இலக்கியம் சம்பந்தப்பட்ட காரியங்களை தங்கள் தொழிலாக ஏற்றுக்கொண்டு இலக்கியத்தோடு தங்கள் உறவை வெட்டிவிடாமல் இலக்கியத்திற்கு சேவை செய்கின்றனர். அவர்கள் பள்ளிக்கூட கல்லூரி ஆசிரியர்களாக இருக்கலாம் அல்லது மேடை பேச்சாளர்களாக, இலக்கிய சொற்பொழிவாளர்களாக பிரசித்தி பெறுகிறார்கள். அவர்களை பாராட்டத்தான் வேண்டும். ஏனெனில் படித்ததை வாழ்க்கையில் பயன்படுத்துவது பெருமைக்குரிய விஷயம். ஆனால் விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் மட்டும் இலக்கியத்தை படித்துவிட்டு புதிதாக இலக்கியம் படைக்கும் முயற்சியில் ஈடுபடுகின்றனர். தங்கள் விடாமுயற்சியால் அழியாத இலக்கியத்தை படைத்து சாதனையும் புரிகின்றனர். வால்மீகி ராமாயணத்தை படித்த கம்பனும், கம்பனின் ராமாயணத்தை படித்த பாரதியும் பாரதிதாசனும் இந்த சாதனையாளர்கள் வரிசையில் உதாரணமாக திகழ்கின்றனர். இலக்கியத்தை விளக்கிச் சொல்பவர்கள், விமர்சிப்பவர்கள் குழந்தை வளர்க்கும் செவிலித்தாய் போன்றவர்கள். செவிலித்தாய் என்பதால் அவர்களை அலட்சியப்படுத்த முடியாது. குழந்தைகளை வளர்ப்பது மிகவும் சிரமமான உயர்ந்த காரியம். ஆனால் இலக்கியத்தை உருவாக்குகிறவன் குழந்தையை பெற்றெடுக்கும் தாய் போன்றவன். அவன் படைப்பும் உயர்ந்த இலக்கியமாகிவிட்டால் அவனுக்கு அழிவே கிடையாது. அழிவற்ற அந்த நிலைக்கு ஆசைப்பட்டுத்தான் நான் இலக்கிய மாணவன் ஆனேன்.
பாலா சார், இதோ என்னுடைய மூன்று கேள்விகள். கேள்வி ஒன்று, பாராளுமன்ற தொகுதிகளை இப்போது உள்ள மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டு அதிகமாக்கப் போகிறார்கள். தமிழக முதல்வர் இதை எதிர்க்கிறார். இது சரியா?
குடும்ப கட்டுப்பாட்டை கடைபிடித்ததால் மக்கள் தொகை குறைவாக உள்ள மாநிலங்களுக்கு குறைவான பாராளுமன்ற தொகுதிகள் என்று மத்திய அரசு சொல்வதை தமிழக முதல்வர் ஸ்டாலின் எதிர்க்கிறார். இது சரியே. குடும்ப கட்டுப்பாட்டை கடைபிடிக்காத மாநிலங்கள் தண்டிக்கப்பட வேண்டும்.
கேள்வி இரண்டு, எதிர்காலத்தில் நாம் எதையோ சாதிக்கப் போகிறோம் என்ற எண்ணம், ப்ரெமோனிஷன், உங்களுக்கு சிறு வயதில் இருந்ததா?
மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தப் போகிறோம் என்ற எண்ணம், ப்ரீமனிஷன், எனக்கு பத்து வயது முதலே இருந்தது.
கேள்வி மூன்று. மறைந்த உங்கள் முதல் மனைவிக்காக இரண்டு வரிகள் பாட முடியுமா?
பாடுகிறேன். அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே, நான் பார்க்கும்போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாளே, அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே, நான் பார்க்கும்போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாளே. மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.